அனைவருக்கும் வணக்கம். இன்று தேசிய சேவை சட்ட தினம். வழக்கறிஞர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமம். இப்பொழுது அது இல்லை. நமது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்டு அது போற்றப்பட்டு எழுதப்பட்ட சட்டம். இந்நாளில் ஐயா மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை வணங்கி போற்றுகிறேன். அவரால் எழுதப்பட்ட சட்டம். ஆனால் இன்று பணத்துக்காக அந்த சட்டம் விலை போய்விட்டது. அதிலும் சங்கங்கள் என்று ஒன்று வந்து அதில் தலைவர்கள் பணத்துக்காக வழக்கறிஞர்களை வைத்து கட்ட பஞ்சாயத்து நடத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் பங்களாக்கள், விலை உயர்ந்த கார்களில் செல்ல, மனைவிகளுக்கு நகைகள், குழந்தைகளுக்கு பணம் சேர்க்கிறதுக்காக உல்லாச வாழ்க்கை வாழறதுக்கு அது மிகவும் பாவம். அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். 3 நாட்களுக்கு முன்னால் நான் ஒரு சன் நியூஸ், நியூஸ் 18 எல்லா தொலைக்காட்சிகளிலும் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். அதில் நீதி அரசர் புகழேந்தி அவர்கள் ஒரு வழக்கில் குட்டு வைத்துள்ளார் சங்கங்களுக்கு. அதில் அவர் என்ன சொன்னார்? சங்கங்கள் இப்படி கட்ட பஞ்சாயத்து செய்து இப்படி நடந்து கொண்டால் மக்களிடம் நீதி என்கிற இதே நம்பிக்கை இருக்காது. ஆகையினால் அவர்கள் திருத்திக் கொண்டு அவர்கள் அந்த செயலை செய்யக்கூடாது என்று ஐயா புகழேந்தி நீதி அரசருக்கு எனது மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை இத்தருணத்தில் நான் அறிவிக்கிறேன், வணங்குகிறேன். மேலும் எல்லோரும் அப்படி அல்ல. நான் சந்தித்த வழக்கறிஞர்களில் எனது சகோதரர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர்கள் திரு பாலகணேசன் அவர்கள் ஒரு சிறந்த நேர்மையான வழக்கறிஞர். அவர்களுக்கு இத்தருணத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன், அவர் பணி சிறக்க. மேலும் பிஜேபியில் வழக்கறிஞர்கள் என் தம்பிகள் அவர்கள் ராஜீவ்காந்தி, அருண் அவர்கள் நேர்மையான வழக்கறிஞர்கள். அவர்களையும் நான் வாழ்த்துக்கள் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் நல்லவர்களாக செயல்பட்டு பணத்துக்கு அடிமையாகாமல் வழக்கை வாதாட வேண்டும். அதுதான் நீதி, தர்மம். சும்மா கோட்டை போட்டுட்டு வழக்கறிஞங்கிற போர்வையில் பசு போல் போர்த்திய புலிகளாக உலா வரும் வழக்கறிஞர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இனியாவது நீங்கள் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.